வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the Legend New Saravana Stores, பிரம்மாண்டமாய் பாடி.
Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். Chennai Super Kings versus Sunrisers Hyderabad. இந்த இரண்டு டீமுகளுக்கு இடையில நடந்த மேட்ச் ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அவங்களோட விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. For the very first time சென்னையை சேப்பாக்கில் பீட்டும் பண்றாங்க. ஸோ அது பயங்கரமான நிறைய டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கு இந்த மேட்ச்ல. யார்கிட்ட பேச போறோம்னா former state cricketer doctor V V Giri அவரோட தான். வணக்கம் சார்.
வணக்கம். இதை வந்து எம்ஆர்சி நகர்ல ஃபைட்.
யா
ரெண்டு பேர் ஆஃபீஸ் எம்ஆர்சி நகர்ல இருக்கு.
S
So fight inside M R C Nagar அப்படின்னு.
okay, ஒரு எம்ஆர்சி நகர் டார்பி அப்படின்ற மாதிரியே நம்ம சொல்ல நினைக்கிறேன் இந்த கேமை.
<laughs> but ஆனா ப்ராக்டிக்கலா ஸ்கூல் மேட்ச் பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு.
Okay sir. And ம் ஓகே.
ரெண்டு ரெண்டு ஸ்கூல் டீம் விளையாடுன மாதிரி இருந்தது. அவ்வளோ சப்ஸ்டாண்டர்ட் கேம் இன்னைக்கு.
ம் okay sir. Okay okay sir, C S K இந்த டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்பவே நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
Very very bad.
அவங்களோட பவர் பிளே கொஞ்சம் ஒரு டீசென்ட்டான ஒரு பவர் பிளேயாக இருந்தது. அண்ட் மிடில் ஓவர்ஸ்ல நல்லாவே ரன்ஸ் அடிச்சாங்க. தேர்ட்டின் ஓவர்ஸ்ல இருக்கும்போது ஒரு டென் ரன் பெர் ஓவர் அப்படின்னு இருந்தது. அண்ட் டூ ஹண்ட்ரட் தொடுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது மறுபடியும் கட் ஆகுதா சார்?
ஏன் கட் ஆகுது?
ஓகே, ஒரே நிமிஷம் சார்.
வாய்ஸ் கட் ஆகுது.
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். நெட்ஒர்க் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன் சார். நெட்ஒர்க் கரெக்டாக தான் இருக்குது. One minute. இப்போ ஓகே.
அப்படியே ஃப்ரீஸ் ஆகுங்க உங்க உங்க போட்டோ.
அப்படியா? ஓகே சார். இப்போ ஓகேயா சார்?
ஆ, இப்போ ஓகே.
இப்போ ஓகே. ஓகே சார், மறுபடியும் அந்த கொஸ்டின் மட்டும் ரிப்பீட் பண்ணிடுறேன் சார்.
சரி, okay okay.
Sir, C S K வந்து இந்த கேமை வந்து கொஞ்சம் நல்லாவே தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மொதல் தேர்ட்டின் ஓவர்ஸ்லேயே ஒரு டென் ரன் பெர் ஓவர் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. டூ ஹண்ட்ரட் எட்டுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன் ஃபிஃப்டிலேயே அவங்க கேமை முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் எதிர்பார்க்கும்போது ஒரு one seventy one one eighty அப்படின்றது வந்து கொஞ்சம் இயல்பு தான். ஒரு thirty runs or twenty runs அப்படி டிஃபர் ஆகுது. ஃபிஃப்டி ரன்ஸ் டிஃபர் ஆகிறதுக்கான ரீசன் என்ன சார்? எங்க மிஸ் பண்ணிட்டாங்க Chennai Super Kings?
See, I am not surprised.
ம்
ஏன்னா இவங்க வந்து மற்ற இதோட ஒரு ஒரு ஆள் இம்ப்ரூவ் பண்ணாங்க, டிவால்ட் பிரேவிஸ்ன்ட்டு.
ம் S ம்
okay, அவர் he proved is the is the best player in C S K, ரைட்டா?
ம் ம்
பிரமாதமாக ஆடினாரு, ரொம்ப ரொம்ப நல்லா ஆடினாரு. அண்டு கரெக்டாக அடிச்சார் வேற.
ம்
அண்டு அவர் கேட்சை வந்து எக்கச்சக்கமாக பிடிச்சிட்டாங்க.
யா
அதனால இது அது அவர் இது பாவம். அவர் அதர்வைஸ் வந்து அவர் இன்னும் இன்னும் ஸ்கோர் பண்ணியிருப்பாரு.
ம்
மற்ற பிளேயர்ஸே இல்லை.
ஓகே
பதினோரு பேர்ல ஒரு ஆள் தான் நல்லா விளையாடுறாரு. மீதி இப்போ பத்து பேர், அவர் ஒன்பது பேர் சரியா விளையாடல.
ம்
அந்த மாத்திரை, ஆயுஷ் மாத்திரை நல்லா விளையாடினாரு. பட் ஆனால் ஆயுஷ் மாத்திரை ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அவர் he reminds me of the Prithvi Shaw.
ஓகே.
டெல்லி பிளேயர் ஒருத்தர் இருப்பார், பிருத்திவி சாந்த்.
ம்.
அவர் இப்படி அந்த பேட் ஹை பேக் லிஃப்ட்ல வரும். இந்த ஹை பேக் லிஃப்ட் வந்தோன்னா எல்லாத்தையும் அதை வந்து நிறுத்த முடியாது. அந்த ஃப்ளோ அப்படியே வரும் வந்து.
ம்.
ஸோ அதனால எல்லா பாலும் ஷார்ட் அடிக்க தோணும்.
ஓகே.
அதுதான் பண்றாரு அவர்.
ஓகே.
அது பண்ணக்கூடாது. எல்லா பாலும் ஷார்ட் அடிக்கக்கூடாது. ஒன்லி பேட் பால் தான் அஹ், அடிக்கணும். குட் பாலுக்கு மெரிட் கொடுத்து விளாடணும். ஏன்னா இல்லைன்னா அவுட் ஆகிடுவாங்க.
ஓகே.
அதுதான் நடக்குது அவருக்கு. ஸோ அதனால he has be more careful. இன்னும் கொஞ்சம் ஷாட் செலெக்ஷன் வந்து சூஸ் பண்ணணும்.
ம்.
பட் டிவால்ட் பிரேவிஸ் வந்து சூப்பராக விளையாண்டார். அவர் வந்து இந்த பெஸ்ட் இன்க்ளூஷன்.
ம்.
அண்டு முதல்லயே பண்ணியிருக்கலாம். அது பண்ணாமல்.
ம்.
பட் மற்றவங்க யாருமே சரி கிடையாது சார்.
ம்.
இன்க்ளூடிங் ஜடேஜா, தோனி, ஒருத்தருமே சரி கிடையாது.
Okay, okay sir. And இதுல தீபக் ஹூடாவோட ரோல் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா எனக்கு விஜய் சங்கருக்கு இன்ஸ்டடா தீபக் ஹூடா உள்ள கொண்டு வந்தாங்க. இந்த இத எப்படி பார்க்குறீங்க சார், இந்த ஸ்வாப்ப?
அது ஒன்று, அவர் ஒன்றும் சரியாக விளையாடல, சுமாராக தான் விளையாடினாரு. அவருக்கு ஒன்றும் ஸ்கில் ஒன்றும் கிடையாது.
ம்.
கடைசியில் வந்து இந்த இவங்க போலிங் போட சுற்றி சுற்றி சுற்றினாரு, பேட்டில் பட்டு எட்ஜ் எடுத்துட்டு போச்சு, அது மாதிரி போச்சு ஒழிய அவர் வந்து not good bad.
ம். ம்.
அவங்களே அவரை கடைசியில் தானே அனுப்பிச்சாங்க. ரிலையபிள் அனுப்பலையே அவங்கள.
ம். ஆமா சார், ஆமா சார். அண்ட் இப்படி பார்க்கும்போது
மொத்தத்தில் ஒன் மேன் ஷோ டிவால்ட் பிரேவிஸ் சொத்தம் தான் பேட்டிங். மற்றபடி யாருமே இல்லை CSK ல. திருப்பி திருப்பி நம்ம வருத்தப்பட்டு யூஸ் இல்லை.
ம். Okay sir, okay sir. And நம்ம இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஆ அ சென்னை சூப்பர் கிங்ஸ் உடைய பவுலிங். பவுலிங் வந்து என்னன்னா யூசுவலாவே பேட்டிங் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. பட் பவுலிங் சென்னை சூப்பர் கிங்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கேம்ல நெறைய பேர் அது ஃபெயில் ஆனது நம்மளால பார்க்க முடிஞ்சது. குறிப்பா பத்திரனா வந்து அவ்ளோ எக்ஸ்ட்ராஸ் போடுறாரு. அதே சேம் கோஸ் டூ நூர் அகமது.
முக்கியமா
நூர் அகமதுமே இன்னைக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஓவர்ஸ் போடுறாரு. நெறைய எக்ஸ்ட்ராஸ், எக்கச்சக்க வைட்ஸ், எக்கச்சக்க நோ பால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இத எப்படி சார் பார்க்குறீங்க?
நோ பால் போட்டார். ரெண்டு நோ பால், மூணு பால் நோ பால் போட்டார். அது ரொம்ப தப்பு அது.
எஸ். ம்.
அது ஸ்பின்னர் நோ பால் போடுறதுங்கிறது கிரிமினல்.
ம்.
போடவே கூடாது அது. ஆக்சுவலாக அவங்க போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அது ஏன் போடுறான்னு தெரியல. ஒன் செகண்ட் வந்து நூர் அஹமத் ரெண்டு விக்கெட் எடுத்தார் ஒழிய, but not a very great bowling இன்னைக்கு.
ம். ம்.
ரைட்டா? அண்ட் பத்திரனாவும் சரியா போடல. கண்ணாப்பனாலும் போட்டார், எராட்டிக்காக போட்டிருந்தாரு, இங்கேயும் இங்கேயும் போட்டிருந்தாரு.
ம்.
அது சி நான் என்ன சொல்றேன்னா, CSK பேட்டிங் வந்து மட்டமாக இருந்ததுன்னா, படுமட்டமாக இருந்துச்சுனாக்கா, இவங்க ஹைதராபாத் பேட்டிங்கும் மட்டமான பேட்டிங் தான்.
எஸ். ம்.
அதாவது இன்காரிஜிபிள்னு சொல்லுவாங்க, திருந்தாத பேட்ஸ்மேன் யார் தெரியுமா? அபிஷேக் சர்மா.
ஓகே.
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆக வேண்டியது, மிஸ் பண்ணான்.
ம்.
அடுத்த பால் சுத்தலாம் அதே மாதிரி. ஸோ அவன் வந்து இந்த மாதிரி விளையாடினாக்க, ஐ மீன், உடனே அந்த சின்ன பையன் சாய் சுதர்ஷனை பார்த்து கற்றுக்கணும்.
ம்.
என்ன மாதிரி ஆடிக்காம இந்தியா ஃபுல்லாக அவனை அப்ரிஷியேட் பண்ணுறது, அந்த மாதிரி ஆடுறாங்க.
ம்.
இவன்லாம் வந்து ரெண்டு பால்ல சுற்றிட்டு போடல போகிறாங்க.
ம்.
கேட்டாக்க பிஞ்ச் ஹிட்டிங்கிறாங்க, பவர் பிளேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
மட்டமான பேட்டிங். அதே மாதிரி டிராவிஸ் ஹெட் வந்து சேவாக் சொன்ன மாதிரி ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் பிக்னிக் வந்திருக்காங்கன்னு சொன்னான் சேவாக்.
ம். ம்.
அவர் வந்து மீன் மீன் பண்ணது வந்து மேக்ஸ்வெல், ஸ்டாயினிஸ் அவர்லாம் மீன் பண்ணது. அதே மாதிரி இவரையும் சேர்த்துக்க வேண்டியதுதான் அந்த பிக்னிக்ல.
ஓகே.
வந்தாரு, ரெண்டு சுத்து சுத்துறாரு, அவுட் ஆயிட்டு போயிட்டே இருக்காரு உள்ள.
ம்.
ஓகே. பட் ஆனா ம்.
அண்ட் இம்பாக்ட் பிளேயராக உள்ளே போய் ஜம்முன்னு உட்காந்துக்கிறாரு.
ம். பட் ஆனா லாஸ்ட் சீசன் பார்த்துட்டோம் அப்படின்னா, அ டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா கை குடுத்ததே இந்த ஒரு பிஞ்ச் ஹிட்டிங் தான் அப்படின்ற மாரி சொல்லலாம். என்ன சார் டிஃபரன்ஸ் ஆச்சு? போன சீசனுக்கும் இந்த சீசனுக்கும் என்ன சார் மாறிடுச்சு அப்படி?
அந்த பிஞ்ச் ஹிட்டிங் வந்து சொல்லுவாங்க, எவ்ரிடே is not சண்டேம்பாங்க.
ம்.
அதாவது சண்டே வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரும். அந்த மாதிரி பிஞ்ச் ஹிட்டிங் வந்து ஏதோ ஒரு நாள் தான் பலிக்கும், எவ்வளோ எல்லா நாளும் பலிக்கும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஓகே, அதான் பெரிய ப்ராப்ளம்.
ம்.
நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், ராகுல் டிராவிட் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டர்.
ம்.
அவர் வந்து ஓடிஐ விளையாட நல்லா விளையாடினார். அதுக்கப்புறம் டி டுவெண்ட்டி ராஜஸ்தானுக்கு ரொம்ப நல்லா விளையாடினார்.
S.
So test cricketer with proper technique, அவர் டெண்டுல்கர்லாம் they can play T twenty easily.
ம். ம். Yeah.
Whereas people like Yuvraj Singh அவங்களாம் டி டுவெண்ட்டியில் வந்து ஆறு பால் ஆறு சிக்ஸ் அடிக்கிற ஆள் டெஸ்ட்ல போனாக்க தடவுவாங்க.
ம். யா.
ஸோ அங்கே தான் விஷயம் இருக்கு.
ம். Okay sir. And நம்ம குறிப்பா இல்ல இன்னொரு பர்ட்டிகுலர் பிளேயர் பார்க்கிறது யாருன்னா, அன்ஷுல் கம்போஜ். இன்னைக்கு மத்த எல்லாருமே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா பவுல் பண்ணும்போது, அன்ஷுல் கம்போஜ் வந்து நல்லா எக்கனாமிக்கலா பவுல் பண்ணாரு. அன்ஷுல் கம்போஜ் வந்து தொடர்ந்து டீம்ல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
எக் கண்டிப்பா அவரை டிராப் பண்ணார் தோனியை, தப்பு அது. தோனியோட பெரிய மிஸ்டேக். போன மேட்ச் டிராப் பண்ணார் அவர், அது ரொம்ப தப்பு அது.
ம்.
அன்சுல் காம்போஜ் வந்து wicket to wicket bowler, straight high arm action, wicket to wicket bowler. அந்த விக்கெட் விக்கெட் பவுலர் என்ன ஆகும்னாக்க, பவுன்ஸ் வேரி ஆச்சுனாக்கா ஷாட் வந்து மிஸ்டைம் ஆகிட்டு போல்ட் ஆக சான்ஸ் இருக்கு, போல்டு எல்பிடபிள்யூ ஆக சான்ஸ் இருக்கு.
ம்.
ஓகே, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் அவுட் சைடில் போட்டேன்னு வச்சுக்கோங்க, பேட்ஸ்மேன் பீட்னாலும் கூட அவுட் ஆக மாட்டார்.
ம்.
வேற நீ விக்கெட் டு விக்கெட் நீங்கள் போலிங் போட்டீங்கன்னா எப்போவுமே வந்து பெட்டர்.
ம். ஓகே.
அண்ட் அவர் கரெக்டாக போடுறாரு, அவர் அப்படியே க கண்டினியூஸாக அவரை வச்சுட்டு அவருக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், கரெக்ட் டயத்தில் கொண்டு வரணும்.
ம்.
அது ஒரு முக்கியமானது.
ம்.
யூஸ்ஃபுல்லாக இருப்பார் சைடுக்கு. நல்ல போலர் அவர், நல்ல போலர் அவர்.
ஓகே.
அவர் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருப்பார். சி பத்திரனா வந்து அறகுறையாக போட்டுருக்காரு இப்போ.
ம்.
ஸோ கலீல் அஹமதுக்கு பார்ட்னர் வந்து பத்தினா கிடையாது, காம்போஜ் தான்.
ம். ஓகே. ம்.
ஸோ காம்போஜ் வந்து டெவலப் பண்ணணும் ஒன் செகண்ட். அப்புறம் அந்த மாத்திரையை வந்து கொஞ்சம் அடக்கி விளா விளாடணும்.
ம்.
ஓகே, அன்ஃபார்ச்சுனேட்லி சிவம் துபே வந்து ஒன்றுமே கேம் இல்லை.
ம்.
ஓகே, ஜடேஜாவும் சரியாக விளாடல. ஸோ ஒன்றுமே இல்லை சைடில். திருப்பி திருப்பி எப்படி திருப்பி போட்டாலும் நீ யாரையும் இந்த சாம் கரன் ஓப்பனிங் வந்தார் போல இருக்கு இன்னைக்கு.
ஒன் டவுன் வந்தாரு சார். ஆமா.
ஒன் டவுன் வந்தாரா? Sorry, right, okay.
S.
அவரும் சரியில்லை.
ம். Okay sir. And நான் இன்னொரு Yes sir.
ரொம்ப மொத்தத்தில் வந்து பேத்தட்டிக்காக இருக்கு.
இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் ஒரு லாங்கர் கொஸ்டினா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தோனியோடைய கேப்டன்சி பத்தி இன்னைக்கு நெறைய கொஸ்டின்ஸ் வந்து சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆ தோனி வந்து தீபக் ஹூடா உள்ள கொண்டு வந்த டெசிஷனா இருக்கட்டும், இல்ல போன சீ போன மேட்ச்ல அன்ஷுல் கம்போஜ ஆ அ இம்பாக்ட் சப்பா பண்ணாம டிராப் பண்ணிட்ட இதா இருக்கட்டும்.
ட்ராப் பண்ணது.
இல்ல அட் the same time இன்னைக்கு வந்து அ ரவீந்திர ஜடேஜாக்கு நல்ல பவுலிங் கொஞ்சம் எக்கனாமிக்கலா வருது. கொஞ்சம் விக்கெட்ஸ் கிடைக்குது அப்படின்னும்போது, ரவீந்திர ஜடேஜாக்கு தன்னோட கடைசி ஓவர பத்தொன்பதாவது ஓவர்ல குடுக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். நூர் அகமதுக்கு இன்னைக்கு அவ்வளவு கிளிக் ஆகல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு
பட் அது வந்து இப்ப அது வந்து மேட்ச் கை விட்டு போயிடுச்சுன்னு தெரியும் அவருக்கு.
ஓகே.
ஏன்னா some six runs in thirteen balls இருந்தது.
ம். ஆமா.
அதனால அதனால தான் கொண்டு வந்தார். இல்லைன்னா ரவீந்திர ஜடேஜா கொண்டு வர மாட்டாரு.
ம்.
பட் பத்திரனா சரியா போட மாட்டேன்றார், அதனால தான் கொண்டு வந்தார் அவர்.
ஓகே.
ஓகே, யூஸ்வலாக அந்த லாஸ்ட் ஓவர் பத்திரனா போட வேண்டிய ஓவர்.
ஓகே. ம். Okay, okay.
So அதனால வந்து வ- பண்ணாரு. பட் காம்போஜை ட்ராப் பண்ணது தான் பெரிய மிஸ்டேக்.
ம். Okay, okay sir.
Deepak Hooda வந்து விஜய் சங்கர் மேல கொண்டு வந்தாரு, அது பரவாயில்ல. ஏன்னா விஜய் சங்கர் ஒன்றும் சரியா பண்ணல.
ம்.
தீபக் ஹூடா ஏன்னா உள்ள ஆளும் கிடையாது வேற.
ம்.
எப்படி தேடி தேடி பா சல்லடை போட்டு தேடி பார்த்தா கூட யாருக்கும் கிடைக்க மாட்டேன்றாங்க.
ம்.
அதனால வந்து மொத்தத்துல வந்து சார் Bad action selections, அதுதான் காரணம்.
ம். okay.
CSK இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே ஆக்ஷன்ல உட்காந்தாங்களே வந்து அஞ்சு பேர், அவங்க தான் காரணம்.
ம். Okay sir. And கடைசியா நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். CSK இந்த சீசன் இதுக்கப்புறம் பிளே ஆஃப்ஸ் போறதுக்கான மேத்தமேட்டிக்கல் சான்சஸ் கூட ரொம்ப குறைவா தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன்.
<laughs>
If I'm not, எனக்கு இன்னும் கரெக்ட்டா ஷூரா தெரியல. அவங்க வந்து ஆல்ரெடி எலிமினேட் ஆயிட்டாங்களா அப்படின்றது எனக்கு இன்னும் ஷூரா அதுக்கு அனௌன்ஸ் பண்ணல. பட் ஸ்டில் அவங்களோட பெஸ்ட் ஃபினிஷ் இந்த சீசன்ல என்னவா சார் இருக்க வாய்ப்பு இருக்கு? அண்ட் பெஸ்ட் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் அவங்களால என்ன சார் பண்ணணும்?
இல்ல இல்ல சார், இல்ல இப்ப இவங்க கூட மூணு டீம் இருக்காங்க சார், மூணு அரைகுறை டீம் சார்.
ம்.
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், ராஜஸ்தான் ராயல், அப்புறம் கேகேஆர் அண்ட் CSK, நாலு டீம் வந்து பாட்டம் ஃபோர்.
ம். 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 எஸ்.
இந்த நாலு டீம் ஃபைட் பண்ணி யார் வந்து டென்த் பிளேஸ் வரணும்னு ஃபைட் பண்ணணும், அதுதான்.
Okay. Okay sir.
மற்றபடி வந்து வேற ஒன்றும் அச்சீவ் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நாலு பேரும் கண்டிப்பா டாப் ஃபோர் போக முடியாது.
ம். Okay sir. Okay sir. And கடைசியா
டாப் ஃபோர் வந்து ரெண்டு ஆல்ரெடி டிசைடட்.
ம்.
I think ரெண்டு already decided, D C and
G T.
G T ரெண்டும், குஜராத் அண்ட் டெல்லி ரெண்டும் டிசைடட்.
ம். எஸ்.
தென் ஆர்சிபி பெங்களூர் முன்னாடி போயிருக்காங்க.
ம். எஸ்.
அதே மாதிரி மும்பை முன்னாடி போயிருக்காங்க.
ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் த்ரீ அண்ட் ஃபோர் வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம்.
ஆனால் இன்னும் ரெண்டு பேர் வந்து பின்னாடியே தொத்திட்டு இருக்காங்க. என்னன்னாக்கா எல்எஸ்ஜி அண்ட் பஞ்சாப்.
எஸ். ம்.
ஸோ இந்த ஆறுல நாலு வரும், அவ்வளவுதான்.
ஓ! Okay sir. And இன்னொரு விஷயம் அ இதையும் நான் கேட்டுறலாம்னு நெனைக்கிறேன். சென்னை சூப்பர் கிங்ஸ் நீங்க சொன்னீங்க, என்னதான் சல்லடை போட்டு தேடினாலும் பிளேயர்ஸ் இல்ல அப்டின்ட்டு. சோ ச சென்னை சூப்பர் கிங்ஸ் அடுத்து வரப்போற மினி ஆக்ஷனோ இல்ல நெக்ஸ்ட் ஐபிஎல்க்கு முன்னாடி.
ஆமா ஆமா, நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான்.
எஸ்.
சாரி,
ஆ. Yes sir.
முதல் நாள் ஆக்ஷன் போதே சொல்லிட்டேன் நான், இது உருப்படாத டீம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். Okay sir. And அதேதான். இப்ப நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, எந்தெந்த பொசிஷன சார் அ CSK அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஓப்பனிங்ல என்னென்ன அ பிரச்சனை இருக்கா? இல்ல மிடில் ஆர்டர்ல பிரச்சனை இருக்கா? அப்படி எந்தெந்த பொசிஷன்ஸ், எந்தெந்த ரோல்க்கு வந்து இன்னும் இன்கம்ப்ளீட்டான ஓ இன்னும் ஒரு ஒரு let's say ஒரு வேக்கன்சி இருக்கு அப்படின்ற மாரி நம்ம பார்த்துக்கலாமே சார்.
சார்
ஒரு வேக்கன்சி இருக்கு. எந்தெந்த விஷயத்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அட்ரஸ்.
இல்லை இல்லை சார், இது இது எப்படின்னாக்க இன்னும் சிம்பிளாக சொல்ல போனாக்க, அது CSK ரசிகர்கள் நான் சொல்றதை கேட்டு கொஞ்சம் என் மேலே கோவப்படுவாங்க.
ம்.
பட் இருந்தாலும் ஃபேக்ட் is, இந்த ப பதினோரு பேர் Dewald Brevis and to some extent Noor Ahmad, இவங்களை தவிர மித்தி யாரும் ஐபிஎல்ல விளையாடுறதுக்கு லாய்க்கே இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
Okay.
They're all very in very bad form.
ம்.
Even Jadeja, Shivam Dube இவங்கெல்லாம் கூட
ம்.
கொஞ்சம் கூட அந்த ஸ்டாண்டர்ட் இல்லாமல் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணாலும் இது இப்போ அதாவது இப்போ மற்ற டீமுக்கு யாராவது இந்த டீம்லேருந்து அனுப்பணும்னாக்க டிவால்ட் பிரேவிஸ் நூறு அஹமது ரெண்டு பேர் தான் எடுப்பாங்க, மற்ற யாரும் எடுக்க மாட்டாங்க மற்ற டீம்.
ஓகே. ம்.
நான் சொல்றது புரியுதா?
யா யா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க.
ம். Okay sir. And thank you so much sir. உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Okay, very sad sad day because C S K வந்து அவுட் ஆஃப் the tournament தெரியுது.
Yes.
But very sad day, unfortunately nothing can be done.
Yes. Thank you sir. Thank you so much.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.